நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா. அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா. திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய்.
பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி 14 முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே plus.
Namaste everyone. Audible, huh? Okay, a very warm welcome to everyone here. I'm very thankful to our Guruji who has given this opportunity for me to produce this film, Toilet. I'm very... So, how you like the audio launch? Nice, huh? Thank you so much.
சிறப்பான ஒரு படத்தை தயாரிக்க முன்வந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் குமார் அவர்களுக்கும் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடைய பிள்ளைகளை, அவருடைய பிள்ளை குழந்தையை, பெண் குழந்தையை அருமையாக பாட வைத்து இந்த தமிழ் திரை உலகிற்கு ஒரு அருமையான பாடகியை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் இந்த நம்ம கேட்ட 4 பாடலுமே ஒரு தம்பி ரொம்ப பிரமாதமா இசையமைச்சிருந்தாரு.
ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சிறப்பா இசையமைச்சிருந்தாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த கடைசியில வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணி பாடினாங்க ஒரு சாங். அது ரொம்ப சிறப்பாகவும் அவருடைய வாய்ஸும் அந்த பாப்பாவுடைய வாய்ஸும் அவ்வளோ ஒரு கொலாபரேஷன் வாங்க, இணைந்த ஒரு வாய்ஸ் மாதிரி கிடைச்சு நமக்கு ஒரு சிறப்பான தமிழகத்துக்கு தமிழ் எழுத்து புரியுற மாதிரி ஒரு சிறப்பான பாடலை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கழிப்பறை இது என்னன்னா, எந்த மனுஷனுக்கும் ஆணவம் வரக்கூடாது, எவனுக்கும் வரக்கூடாது. நான் சுத்தமானவன், நான் உயர்ந்தவன் சொல்ல முடியாது. அதனால்தான் கடவுள் வந்து தன்னுடைய கழிப்பறை லெட்டின் பேக்கை அந்த மனுஷனோட சேர்த்து தச்சிருக்காங்க. நம்ம சுமந்துட்டு தான் இருக்கோம். யாராவது சுமக்கலன்னு சொல்ல முடியுமா கழிப்பறைய? ஆனா என்ன நீங்க பண்றீங்க? காலையில சுத்தம் பண்றீங்க. அதுதான் உங்களுடைய பிராக்டிஸ். கழிப்பறையை நம் மனசுல இருக்க அழுக்கான குப்பைகளையும் சேர்த்து சுத்தப்படுத்தணும். கழிப்பறையை மட்டும் சுத்தப்படுத்தக்கூடாது. நம் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக உங்களுடைய வாழ்வை நீங்க ஆரம்பித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுக்கு நம்ம இந்த சென்னை சிட்டி வரைக்கும் பரவாயில்ல, எல்லாமே இந்த லிவிங் ரூம் இருக்கு. 2 bedroom, 2 BHK, 3 BHK. இப்பெல்லாம் வந்து நம்ம ஒரு காலத்துல நம்ம வந்து கழிப்பறை வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டோம். ஏன்னா சாப்பாடு அறை பக்கத்துல கழிப்பறை இருக்கக்கூடாது. கழிப்பறைன்றது ஒரு தனி, ஒரு 50 வருஷம் முன்னாடி எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கழிப்பறை வந்து தனியா இருக்கும், வீட்டுக்குள்ள இன்வால்வ் பண்ணவே மாட்டோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு அவசர காலம், இன்னைக்கு இருக்கிற அந்த கன்ஜெக்ஷன், இன்னைக்கு இருக்கிற அந்த பொருளாதாரம் நம்ம சிறப்பானது. நம்ம அதுக்காக ஒரு கிராமத்துல போய் இருக்க முடியாது, நம்ம சிட்டியில இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக கழிப்பறைய நம்மளோட கொண்டு வந்து நம்ம இணைச்சிட்டோம். ஆனா நம்ம இணைச்சிட்டோம், நம்ம கிட்ட பணம் இருக்கு. எத்தனை கிராமத்துல எத்தனை மக்கள் கழிப்பறை இல்லாம இன்னும் வெட்ட வெளியில போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அந்த கழிப்பறை எல்லா மக்களும் கழிப்பறை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய ஸ்கீமை கொண்டு வந்தார் பார். அதுதான் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். நம்ம மட்டும் வந்து சந்தோஷமாகவும், நம்ம மட்டும் சிறப்பாகவும், நம்ம மட்டும் நல்லா வாழக்கூடாது. ஏழை வாழைங்க, கஷ்டப்படுறவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கும் அந்த லக்ஸரி, அந்த தன் வீட்டு பக்கத்துல கழிப்பறை இருக்கணும் என்றத. இன்னும் ஒரு காலத்துல வந்து சொம்ப தூக்கிட்டு போகணும். அங்க பாம்பு விடிகால போனா பாம்பு கடிச்சிருவோம். எத்தனை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாம்பு கடிச்சு இறந்துருக்காங்க. போற வழியில, வயக்காட்டு வழியில எத்தனையோ அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மனம், இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தைரியமாக வந்திருக்கு. இதுக்கு நம்ம எல்லாரும் நம்ம கிட்ட அந்த ஒரு செல்வாக்கு வந்தா கூட நமக்கு பின் இருக்கிறவங்களுக்கு, நம்ம ஏழை பாழைகளுக்கு கருணை உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் சேர்ந்து உதவி செய்து இன்னைக்கு குறிப்பா கழிப்பறை இல்லாத வீடுகளே இல்லை என்பது நாம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நம்ம இந்தியா ஆளுகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த கழிப்பறை என்பது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடியான ஒரு வேர்டு. அது வந்து எப்படி சொல்றேன்னா, தமிழ்ல சுத்தமான ஒரு வார்த்தை கழிப்பறை என்பது. எல்லா அறை, ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அது கழிப்பறை என்று ஒரு சுத்தமான வேர்டை, அந்த வேர்டை சூஸ் பண்ணி, ஏன்னா ஹிந்தியில டாய்லெட் நான் படம் பார்த்துருக்கேன், எக்ஸலண்ட் மூவி. அப்படி ஒரு மூவி நான் பார்த்து 3 வாட்டி 4 வாட்டி அதை திருப்பி திருப்பி பார்த்துருக்கேன். அப்படி ஒரு மூவி. அதே மாதிரி இன்னொரு மூவி எதுவும் சொன்னீங்க, கக்கூஸ் இருந்தது, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஆடியோ வச்சு நான் போயிருந்தேன் போல இருக்கு. இந்த கழிப்பறை ஒரு சிறப்பான படமாக அமைந்து இது எல்லா மக்களுக்கும் சிறப்பாக கொண்டு போய் சேர்த்து இதுக்கு பெரும் உதவியாக இருந்த தயாரிப்பாளர் அமித் குமார், அவர்களுடைய துணைவியார், அவருடைய மகள், இவங்க 3 பேரும் இணைந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் டைரக்டர், அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுத்து, இது எல்லாத்தோட நான் 20 இல்ல ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய நண்பர் எனக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமித் செய்து வைத்தார். என்னுடைய உயிர் நண்பர் உன்னியோட நான் வந்து ஒரு 10-15 பாடல் நான் என்னுடைய மியூசிக்ல வந்திருக்கு. அதுல ஒரு ஆல்பம் ஒன்று சாங் இருக்கு, ஐயப்பன் ஆல்பம் சாங், ஆனந்த ஐயன்னு அன்னதான பிரபுன்ற ஒரு ஐயப்பன் பாடல் இருக்கு. நான் 10 பாடல் பண்ணியிருக்கேன், இசையமைச்சிருக்கேன். அதுக்கு மிக சிறப்பா பாடி இன்னைய வரைக்கும் எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நான் எப்ப போனாலும், சார் நீங்க அந்த பாட்டு பாடிங்களா சார், மனோராசா எப்படி என்ன கேட்கறாங்களோ அந்த மாதிரி டிவோஷனல்ல இவர் பாடி கொடுத்த பாடல் இன்னும் என்னை கேட்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கு. அப்படி ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பரை இங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தவைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, குறிப்பா வந்து பத்திரிகையாளருக்கு நான் சொல்றேன், எப்பவுமே இந்த மாதிரி வளர்ந்து வரும் தயாரிப்பாளர்களை உங்க கையில தான் இருக்கு. இவங்க வந்து குழந்தைங்க, நீங்க பெரியவங்க, குழந்தைங்க உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்க வந்து எந்த அளவுக்கு வேணாலும் இதை வந்து ஹைலைட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களை சந்திச்சது. இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணம், ஸ்பெஷலி நம்ம அமித்குமார் சாரோட ஃபேமிலி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வர முடிஞ்சதெல்லாம் இந்த ஒரு நல்ல ஒரு விழால கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். திரு அமித்குமாருக்கு என்னுடைய நன்றி. திரு கிஜு அவர்கள், திரு ஸ்ரீகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாகவே யாராவது பாட கூப்பிட்டா நான் ரொம்ப கேள்வி கேட்கறது இல்லை. நல்ல பாட்டாக இருந்தால், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால், ரேஞ்ச் கம்ஃபர்டபுளாக இருந்தால் நான் பாடி கொடுத்துருவேன். ஸோ அதே மாதிரி தான் கிஜு வந்து இந்த எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்குது, நீங்கள் பாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து டியூட் சாங்னாரு. அப்போ யார் பாடுறாங்கன்னு கேட்டேன். ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூசர் அமித்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவரோட மக தான் பாட போகிறான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், எப்படி அந்த குழந்தை எப்படி பாட போகிறான்னு தான் எனக்கு தெரியணும். ஏன்னா நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதனால நான் நீங்கள் பாடினது கொஞ்சம் அமுச்சு விடுங்க, நான் கொஞ்சம் கேட்குறேன் சொன்னேன். நல்லா இருந்தது, குரல் ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, நிறைய பேசிட்டு இருந்தோம். அப்போ நான் கவனிச்சேன், அந்த குழந்தைக்கு நல்ல ஆர்வம், நல்லா முன்னுக்கு வரணும், இசையில நல்லா சாதிக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு தன்னம்பிக்கை நான் பார்த்தேன். ஸோ நீங்க எல்லாரும் அந்த குழந்தைய சப்போர்ட் பண்ணணும். நானும் அந்த படத்துல பாடினது அவங்களுக்காக தான். ஏன்னா நிறைய படங்கள் பாடுறோம், நிறைய பாடல்கள் பாடுறோம். ஆனா என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்மளால யாருக்காவது ஒரு நல்ல பெயர் வரும்போது, ஒரு அவங்களோட கரியர் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சினால ஹெல்ப் பண்ண முடிஞ்சா அது ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப அழகா இசையமைச்சிருக்காரு. ஸ்பெஷலி அந்த டாய்லெட் ஆந்தம் சூப்பரா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா, வெரி எஃபெக்டிவ் அண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் கிஜு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த படம் ரொம்ப வெற்றிகரமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளோ உழைச்சிருக்காங்க. ஒரு படம்னு எடுத்தா அது ஒரு சாமானியமா ஒரு விஷயம் இல்லை, அது it's a team work. And எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், ஒரு சேலஞ்சஸ் தாண்டி வந்து ஒரு படம் முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு படம் வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புறேன். வம்சிகா, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல இசை பயின்று நல்ல ஒரு சிறந்த பாடகரா, ஒரு நல்ல ஒரு மியூசிஷியனா வரணுன்ற என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே கூடியிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றி. இங்கே வந்திருக்கும் ஸ்பெஷல் கெஸ்ட், அப்புறம் வினோத் சார் அண்ட் எல்லாருக்கும் உங்களை முதல் வாட்டி சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷம் சார், thank you. And இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் thank you. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய், அற்றை திங்களன் நிலவில் நெற்றி தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா, அற்றை திங்களன் நிலவில் நெற்றி தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா, திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய், வெண்ணிற புறவையில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய், அற்றை திங்களன் நிலவில் கொற்ற பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா.
Thank you so much, sir.
வந்திருக்க media அன்பர்களுக்கு வணக்கம். இந்த படத்தை சொல்லணும்னா விடாமுயற்சின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த விடாமுயற்சிங்கிறது அமித்குமார் பொண்ணு என்ன பேருமா, வன்சிகா, சுஜி, 3 பேருமே மறக்க முடியாது. ஏன்னா விடாமுயற்சிங்கிறது இவங்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா அமித்குமார் சார் எங்கேயோ போயிருப்பாரு, நான் இல்லைன்னா வேற லெவலில் எங்கேயோ போய் ஏதாவது ஒரு இதில் வந்துருப்பார், ஃபெயில் ஆகி வந்திருப்பாரு. முத முத வந்தார் என்னோட ஆஃபீஸ்க்கு. ஏன்னா உண்மையை சொல்லணும், விடாமுயற்சிங்கிறது வந்தார். வந்து இந்த வேற ஒரு ஆள் முன்னாடி வந்தார். வந்தோன்னு சொன்னேன், சார் உங்கள் பொண்ணு அருமையாக பாடுவேன். ஆமாம் சார், ரொம்ப அற்புதமான 8வது படிச்சுன்னு நினைக்கிறேன், 8வது தானே படிக்க சொன்னாப்புல, ரொம்ப அருமையான வாய்ஸ், சூப்பராக பாட வைங்க அப்படின்னா. இப்போ ஒரே வாய்ஸ் சொன்னார், என் பொண்ணுக்காக நான் எதை வேணுமா செய்வேன் அப்படின்னு. உண்மையில நேராக கேட்டுங்க, இதெல்லாம் சொன்னார். அப்போ நான் உடனே அப்படியே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகி அப்புறம் ஒரு நாள் டி ராஜேந்திரன் கூட்டு போனேன். கூட்டி அண்ணா அப்படின்னா உடனே பாட வச்சார். ரொம்ப அருமையாக இருக்குன்னு நான் டிஆர் சூப்பராக சொல்லி அந்த. அதுக்கப்புறம் என்னோட குரூப்பில் 1000 பேர் இருக்காங்க எங்கள் சங்கத்தில், ஒன்லி ப்ரொடியூசர் மட்டும். அந்த குரூப்பில் அப்பப்போ நான் பதிவு போடுவேன், இந்த மாதிரி நம்மளுடைய அமித்குமாரோட பொண்ணு அருமையாக பாடும், யாருமே யூஸ் பண்ணுங்க, பைசா பற்றியில் அவரோட பொண்ணை பாட வைக்கணும்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவேன். அதேமாரி டேரக்டர் சுச்சியை கேட்கணும். ஏன்னா சொன்னாதான் நான் எப்படி வந்தேன், இவங்களாம் எப்படி வர்றாங்க, எப்படி முன்னுக்கு வர்றாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போதும் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனையும் என்ன சொல்லுவேன்னா, யார் எப்படி கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்கிறது மட்டுமே சொல்லுங்க தவிர ஏமாத்தின எவனையுமே நான் பேச மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏன்னா இவர் கண்டியில 2800 பிளாட்ல ஒரு குடியிருக்காரு. என்ன காரணம்னா, இவர் வந்து எனக்கு யாருன்னு தெரியாது, இவரும் என் சங்கத்தில் உறுப்பினர் ஆயிட்டாரு, அமித்குமார் சங்கம் உறுப்பினர். என்னன்னா, அந்த தயிர்பால் சங்கத்துல ஒரு பையன் ஈஸ்வரன் ஒரு பையன் இருந்தான்.
அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் எல்லாமே தயாரிப்பு இருக்காங்க. அவங்க மட்டும் எல்லாரும் தப்பு தப்பு தப்பாவே திட்டிட்டு இருப்பான். எல்லா தயாரிப்பும் திட்டுவான், யாராலும் திட்டுவான். அப்ப என்னையும் சேர்த்து என்னோட சங்கத்தையும் திட்டான். சுமால் பட்ஜெட் சங்கம் அது சங்கமா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நான் மற்ற பேர்லாம் கிடையாது, நான் இறங்கி அடிப்பேன் சண்டை போடுன்னு தெரியல. சரி என்ன நான் உடனே ஃபோன் பண்ணி என்ன பண்ணேன், 7 பேர் தான் தெரியும் உங்க சங்கம், வேறு யாருக்கு தெரியும் அப்படின்ட்டான். எங்கன்னா இந்த வார்த்தை முத்தி பெருசாகி போச்சு. சரி எங்கடா இருக்கு அப்படின்ட்டேன். நீ முடிஞ்ச இன்ஸ்பெக்டர் கோர்ட்டுக்கு வந்து பாரு அப்படின்ட்டான். கண்டிகையில் 2800 குவார்டர்ஸில் எல்லாமே போலீஸ் குவார்டர்ஸு. அங்கே இருக்கிற பாதி பேர் போலீஸ் ஃபுல்லாகவே வெளியூர் போயிட்டாங்க. எல்லாமே பாதி பேர் எல்லாமே அக்யூஸ்ட் தான் இருக்காங்க அந்த பிளாட்டுல, யாருமே இல்லை. அப்போ இது அட்ரஸ் கொடுத்து நாங்கள் 4 மணிக்கு வந்து கிளம்பி போகிறோம். என்னுடைய அச்சார பத்திரிகை சேகர் ஆசிரியர் சேகர் அவரை கூட்டி இங்கேருந்து போனோம். போனால் நம்பர் தெரில, எல்லாத்தையும் தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. சரி என்ன சொல்லிட்டு போய் விடிய காலம் 5 மணிக்கு நம்ம விடாமுயற்சி சுஜி வந்தாப்புல, தம்பி இந்த மாதிரி இந்த அட்ரஸ் எங்கே இருக்கா அப்படின்னு. அந்த பையன் சரியா தெரியல சார், நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கரெக்டாக கண்டுபிடிச்சி. என்ன காரணம் விடாமுயற்சி சொன்னா, விடாமுயற்சின்னு சும்மா எதுவும் வராது. இந்த பையன் நைட்டு முழுக்க யோசிச்சு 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 காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் அந்த வீடு நான் கண்டுபிடிச்சி வந்திருக்கேன் அப்படின்னு. இதுக்கு மேலே நான் யாரு யாருன்னு தெரியாது. உடனே மறுநாள் கண்டுபிடிச்சி நேராக வீட்டில் போய் சண்டை போட்டு அவன்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்ட ஒய்ஃபு மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் யாரையும் பேச மாட்டேன் போன்னு சொல்லி இன்னைய வரைக்கும் தயாரிப்பாளர் சங்கத்தில் அந்த பேச்சே இல்லை. என் பேச்சை பேச நேராக ஒய்ஃபு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃபு மன்னிப்பு கேட்டாங்க, தயவு செய்து உங்களில் யாருமே பேசக்கூடாது, மன்னிப்பு கேட்டுங்க, மன்னிச்சுக்கணும். அந்த அம்மா வந்து இந்த மாதம் 6 மாதம் கர்ப்பிணி, எப்படி என்ன சொல்ல முடியும்? கதவை தட்டிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய பழக்க வழக்கத்துல இருந்து இன்னைய வரைக்கும் இருந்து இன்னைக்கு ஒரு டைரக்டர் ஆயிருக்காருன்னா இதுதான் விடாமுயற்சி. என் சங்கத்தில் உறுப்பினரா இருக்காரு. அதே மாதிரி அமித் குமாரும் என்னோட பேச்சு கேட்டு இருக்காரு. அவங்க பொண்ணு நான் பாட சொல்ல என்ன காரணம், வாழ்க்கையில யாரு ஜெயிக்குன்னு நினைக்கிறோமோ ஜெயிச்சே தீருவோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்கும். நம்ம எப்போ ஒரு தவறான ஒரு எண்ணத்துக்கு போறோமோ வர முடியுமா? நாங்கள் எல்லாமே நிற்கிறோம். நான் நேராக தான் பேசுறேன். நான் பொண்ணு பாடகர் ஆயிடுச்சு, அவர் ப்ரொடியூசர் ஆயிட்டார், இவர் டேரக்டர், நான் சங்க தலைவராக இருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஏன்னா நேர் வழியில யார் வந்தாலுமே ஜெயிக்கலாம், குறுக்கு வழியில போய் யாரும் ஜெயிச்சது கிடையாது, சாதனை படிச்சது கிடையாது. அதனால வந்திருக்க அனைவருமே இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கணும் நடக்கும். கண்டிப்பா இந்த கழிப்பறை படம் வெற்றி அடையும். காரணம் என்ன, நிறைய இவரே ரெண்டு படம் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. அதையும் மீறி படம் பண்ணும்போது என்ன கேட்டார் அமித்குமார், ஜுஜி எப்படின்னு. ஏன் என்ன விஷயம்? இல்லை அவரோட கதை நல்லா இருக்கு, நல்லா இருந்தா பண்ணுங்களேன் அப்படின்னு. இல்லை அவனே ஜுஜி கேட்ட, ஆமாண்ணா எனக்கு பட்ஜெட் என்ன பரவாயில்ல, நீ பண்ணுங்க படத்தை நல்லபடியாக எடுங்கண்ணே. இந்த நீ கழிப்பறையில் வந்து இன்னைக்கு தீனா சார் வந்திருக்காரு, உன்னிஷ்ணன் சார் வந்திருக்காரு. இதுதாங்க சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றி. அது ஜெயிக்கிறோம் தொழில் அப்புறம் நின்றுட்டார்ல, நின்று இன்னும் உங்களுக்கு இல்லை, இதுதான் உண்மை. அதனால தான் சொல்லுவேன், நான் எந்த ஒரு நிகழ்ச்சி போனாலும் எது நடந்தாலும் உண்மை சம்பவத்தை சொல்லுவேன், பேச சொல்ல மாட்டேன். இதெல்லாம் இருந்து இன்னைக்கு நிற்கிற ஸ்டேஜ்லன்னா இது உண்மையான உழைப்பு கிடைச்ச வெற்றி. மீண்டும் மீண்டும் இந்த படம் வந்து கழிப்பறை மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா நாங்கள் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணி தான் இருப்போம். அதனால் மீண்டும் ஒரு முறை இந்த கழிப்பறையை நீங்கள் கொண்டு போய் நல்லபடி செய்யுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சார் சொன்னார், உலகத்துல இல்லை ஒரு சொல்லுவாங்களே மிருகத்தை கூட கழிவறை இல்லாமல் எங்கே அது மாதிரி கழிவறை இல்லாத வீடு கிடையாது, கழிவறை இல்லாமல் வாழ முடியாதுங்கிறதையும் தீனா சார் தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால இந்த கழிப்பறை படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுங்க இந்த கழிப்பறைக்கு.
VM Films 55, Vanshika Makkar Films producer, Preeti Amit Kumar and Amit Kumar, who have created a platform for me and also has given me opportunity to sing with Unni Krishnan sir. He's such a legendary singer. I felt very proud to sing with him. I felt very happy. And to whole Kalipparai team also, I'll thanks because it was a great pleasure for me to sing with them. Thank you.
So Vanshika, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் வந்து 10th standard.
Oh, board exam, nice. அது மட்டும் தான் சொல்ல முடியும். பட் எனிவேஸ், பலத்த கரகம்.
ஓகே, எல்லாருக்கும் thanks first of all இன்னைக்கு வந்ததுக்கு. Unni sir, very very thank you for singing. Dheena sir, thank you, thanks a lot for coming. Okay, இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆல்பம். உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். So thank you so much.
வெற்றி அடைய வச்சு எல்லாருக்கும் இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி வெற்றி அடைய வைக்கணும்.
நான் உங்களை மனசார வேண்டிக்கிறேன். நன்றி. அப்புறம் இங்க வந்திருக்க என்னோட ஆர்டிஸ்ட் கேரக்டர் ரோல் பண்ணியிருக்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. தீனா சார் கூப்பிட்ட உடனே 4 மணிக்கு வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நான் 4 மணிக்கு தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ 4 மணிக்கு நாங்கள் போகிறோம் சார், ரெடியாக இருந்தார். சொன்ன உடனே வேறு எந்த தடையுமே அவர் சொல்லலை. கண்டிப்பாக நான் வந்துடுறேன், ஷார்ப்பாக 5 மணிக்கு நான் வந்துடுவேன். ஷார்ப்பாக 5 மணிக்கு வந்துட்டார். ரொம்ப நன்றி sir, thank you. RK Anbu Selvan sir, சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர், எங்களை கொண்டு போயிட்டு இருக்கிறவர். பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம் அவரை பற்றி நிறையா. ஒன்னே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப நன்றிண்ணா. எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்க ரிப்போர்ட்டர்ஸ், ஸோ உங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி. கழிப்பறை படம் விரைவில் வெளியாகக்கூடிய வேலை நடந்துட்டு இருக்கு. அடுத்த படம் இதே கூட்டணி விரைவில் இணையும். ஆண்டவன் மனசு வச்சா அதை நான் சொல்லிக்கிறேன். முக்கியமா இங்க வந்து நின்றுக்கிட்டு ரொம்ப நேரமா அவங்கள கூப்பிட்டு இவங்கள கூப்பிட்டுட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இங்கேயே சுத்திட்டு சேர் கூட இல்லாம நின்றுட்டு இருக்க ஆங்கர் அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ ரிப்போர்ட்டர்ஸ் இங்க வந்திருக்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.